அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது summer games தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்மர் ஹாலிடேனால பொதுவாகவே பிள்ளைங்க வந்து ஃபோனுக்கோ இல்லை வந்து கேம்ஸுக்கோ அடிமையாகி ரொம்பவே அடிக்ட் ஆகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி அடிக்ட் ஆன குழந்தைங்களுக்கு வந்து உங்கள் வீட்டிலே விளையாடுற மாதிரி நான் Games வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைகளை விளையாடுறதுக்கு நீங்கள் பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் கொஞ்சமாவது இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த நாலு பேர் வச்சு தான் நம்ம game ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Are you ready?
இன்றைக்கி நம்ம இந்த கார்டை வச்சு தான் நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குழந்தைகளை வச்சு நான் game ஸ்டார்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஏபிசிடி வச்சு தான் நான் game ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏவே வந்து நான் ரெண்டு ரெண்டு கார்டை எழுதியிருக்கேன். பியும் பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு ரெண்டு கார்டை எழுதியிருக்கேன். இதே மாதிரி ஜெட்டு வரைக்கும் ரெண்டு ரெண்டு கார்டு எழுதியிருக்கேன். இந்த பாருங்கள், ஜெட்டு கூட ரெண்டு ரெண்டு கார்டை தான் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இவங்க தான் ரெண்டு பேரும் அந்த game விளையாட போகிறாங்க. ஃபஸ்ட்டு நான் game ரூல்ஸு சொல்லிடுறேன். இப்போ ரெண்டு டீமாக நான் பிரிச்சிருக்கிறேன். ஒன்று ஏலேருந்து எம் வரைக்கும் வந்து செட் செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு கார்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்லேருந்து ஜெட்டு வரைக்கும் செட் செட்டாக ரெண்டு கார்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஏவே வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டு கார்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லா கார்டும் வந்து இந்த மாதிரி செட் செட்டாக தான் இருக்கும். இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எல்லா கார்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏ டீமில் இருக்கிற எல்லா கார்டையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேம் பி டீமில் இருக்கிற கார்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பி டீமுக்கும் நல்லா கார்டை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு டைமிங் செட் பண்ண போகிறோம். ஒன் மினிட் டைம் கொடுக்க போகிறோம். இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போல் கார்டை வந்து சேர்க்குறாங்களோ அவங்க தான் வின்னரு.
மேட்ச் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு மேட்ச் பண்ணுங்க. செட் செட்டாக வை, செட் செட்டாக வை. சீக்கிரம் சீக்கிரம். ம், வேறு வேறு ஏதாவது சேரு, வேறு ஏதாவது சேரு.
அசனா உன்னால முடியும். நீயால் உன்னால முடியும்.
டைம் போயிட்டுருக்கு, சீக்கிரம். வேறு ஏதாவது லெட்ரு எடு. சீக்கிரம் சீக்கிரம். வேறு லெட்டராக சேர்றா ஏதாவது. ம், சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம் முடிய போகுது, அவன் சேர்த்துட்டான். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ம் சீக்கிரம் நீ நீ
ஃபைவ் செகண்டுக்கு முன்னாடியே game முடிச்சிட்டாங்க B team. B team Afsana winner, A team Nihal runner. இவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்களா வாங்க பார்க்கலாம். இவங்க எல்லா கார்டும் மேட்ச் பண்ணிட்டாங்க. இவங்க one two three four five six seven eight eight card match பண்ணியிருக்காங்க. இந்த கார்டெலாம் மேட்ச் பண்ணலை. A team eight card, B team வந்து தேர்ட்டீன் கார்டும் மேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வின்னர் யாருன்னா ஏ டீம் அப்சானா. இந்த டீமில் ஃபோர் டீமாக நம்ம எடுத்திருக்கோம். A team, B team, C team, D team. இந்த கேமில் ஃபோர் டீமாக நம்ம விளையாட போகிறோம். ஏபிசிடின்னு நாலு கார்டு எடுத்திருக்கோம். ஒவ்வொன்றும் ஏ லெட்டர்லேயே வந்து ஃபோர் இருக்கணும். பி லெட்டரில் ஃபோரு, சி லெட்டரில் ஃபோரு, டி லெட்டரில் ஃபோரு. இந்த மாதிரி நாலு லெட்டர் சீட்டில் எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி மடிச்சுட்டு எல்லா சீட்டையும் நல்லா குலுக்கிக்கோங்க. எல்லோரும் ஃபோர் ஃபோர் சீட்டு எடுக்கணுங்க. அவங்கவுங்க எடுத்த சீட்டை வந்து யாருக்கும் காட்டக்கூடாது. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது யாருக்குமே காட்டாமல் தெரியாமல் தான் மறைச்சி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ நாலு பேரும் எல்லா சீட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லோரும் மறைமுகமாக வச்சுக்கோங்க சீட்டை. இப்போ ஒருத்தவங்க வந்து சீட்டை வந்து பாஸ் பண்ணணும். மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதே சீட்டை பாஸ் பண்ணாமல் வேறு ஒரு சீட்டை தான் நம்ம கொடுக்கணும். பாஸ் பண்ணும்போது அவங்க வச்சுருக்கிற ஃபோர் சீட்லேயும் ஏஓ அல்லது பிஓ அல்லது சிஓ அல்லது DO four சீட்லேயும் வந்துச்சோ அவங்க தான் வின்னரு. ஸோ இது மாதிரி மாற்றிக்கிட்டே வரணும். அதில் யாருக்கு செட்டு சேர்ந்துச்சோ அவங்க தான் வின்னருங்க. பார்க்கலாம் யாருக்கு செட்டு சேருதுன்னு. இன்ன வரைக்கும் உங்களுக்கு செட்டு சேரவே இல்லை போலுக்கு. த்ரீ கார்டோ இல்லை டூ கார்டோ செட்டு சேர்ந்துருக்கும். ஆனால் ஃபோர் கார்டு சேர்றது தான் கஷ்டம். இதில் ஃபோர் கார்டு சேர்ந்துச்சுன்னா கரெக்டாக அவங்க தான் வின்னரு. யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். ஃபைனலாக அவங்க சி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு செட்டு சேருதா என்னன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். சி லெட்ரு வந்து அவங்களுக்கு செட்டு சேர்ந்துருக்கான்னு பார்க்கலாம். One two three four. C letter ஃபோரும் set சேர்ந்துருக்குங்க. இந்த கேமுடைய வின்னர் நிஹால். ரவுண்டு த்ரீயில் கேமில் விளையாட போகிறவங்க சுஹானா, அஃப்ராஸ் ரெண்டு பேர் தான் விளையாட போகிறாங்க. நம்ம ரவுண்டு ஒன்னில் ஏற்கனவே யூஸ் பண்ண கார்டு வச்சு தான் நம்ம இப்போ விளையாட போகிறோம். அதே கேம் விளையாட போகிறதில்ல, இது வேற ஒரு கேம் தான் விளையாட போகிறோம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏல டபுள் ஏ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதே பியும் இருக்குது, டபுள் பி தான். அதே மாதிரி ஜெட் வரைக்கும் இதே மாதிரி நம்ம டபுள் டபுள் கார்டு ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரவுண்டில் சொன்ன அதே மாதிரி தான் ஜெட் வரைக்கும் இருக்குது. இப்போ எல்லா கார்டையும் நம்ம பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோம் ரெண்டு பேருக்கு. ரெண்டு ஏ லெட்டரை இவங்களுக்கு ஒன்று, இவங்களுக்கு ஒன்று, அந்த மாதிரி பிரிக்கணும். இப்போ பி லெட்டரையும் அதே மாதிரி தான் இவங்களுக்கு ஒரு பி லெட்டர், இவங்களுக்கு ஒரு பி லெட்டர். இதே மாதிரி எல்லா கார்டையும் நம்ம பிரித்து கொடுக்கணும். எல்லா கார்டையும் இப்போ இந்த மாதிரி பிரித்து கொடுத்தாச்சு. ஏ டீமுக்கு ஒரு செட்டும் பி டீமுக்கு ஒரு செட்டும் இந்த மாதிரி கார்டை பிரித்து கொடுக்கணும். இந்த கார்டை இந்த மாதிரி லெவலாக அடுக்கிக்கிட்டு கார்டை வந்து இந்த மாதிரி நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக பிரித்து கொடுத்ததுனால ரெண்டு கார்டும் சீட்டும் சேமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம game ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு கார்டும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஏ டீமுக்கு பி டீமுக்குன்னு பிரித்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம game ஸ்டார்ட் பண்ணலாம்.
Are you ready?
First card வந்து அஃப்ரஸ் தான் எடுத்து வைக்க போகிறாங்க. அவங்க வந்து இப்போ கியூ லெட்ரு வச்சுருக்காங்க, இவங்க ஒய் லெட்ரு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ரெண்டு பேரும் வச்சுட்டே வரும்போது எந்த லெட்டர் சேமாக இருக்கோ அந்த லெட்ரு ஃபுல்லாக அவங்களுக்கு தான் சொந்தமாகும். இப்போ இவங்க ஆர் லெட்ரு வச்சுருக்காங்க, இவங்களும் ஆர் லெட்டர். ஸோ ரெண்டுமே சேமாக இருக்கனால இந்த கார்டை அவங்களே எடுத்துக்கலாம். நம்ம வின் பண்ண கார்டை வந்து அடிப்பகுதியில் தான் வச்சுக்கணும், மேல் பகுதியில் வைக்கக்கூடாது. வின் பண்ண கார்டெல்லாம் அடிப்பகுதியில் தான் வைக்கணும். யார் வின் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கார்டை இப்போ ஃபஸ்ட்டு வைக்கணும். வைக்கும்போது மேல் பகுதியில் இருந்தால் கார்டை எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம ரெண்டு லெட்டரும் சேமாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் அவங்களுக்கு வின் பண்ணிட்டாங்க. டபிள்யூ டபிள்யூ சேமாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கார்டு அது கீழே இருக்க ஒன் பை ஒன்னாக எல்லா கார்டும் நம்மளே எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் அடிப்பகுதியில் தான் வைக்கணும். இவங்க மறுபடியும் வின் பண்ணிட்டனால இவங்க தான் இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்டு கார்டு வைக்கணும். ஸோ இப்போ இவங்க you letter வச்சுருக்காங்க, இவங்க வந்து என் லெட்ரு வச்சுருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக வச்சுட்டே வரணும். இல்லை யார் வின் ஆகிறான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பி டீம் வந்து we letter வச்சுருக்காங்க. பி லெட்டர் வந்து சேமாக இருக்கிறதுனால பி டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க கார்டெல்லாம் அவங்க எடுத்துக்கலாம். எல்லா கார்டையும் கீழே தான் வைக்கணும். ஸோ இவங்க வின் பண்ணனால இப்போ அவங்க தான் ஃபஸ்ட்டு கார்டு வைக்கணும். அதுவும் மேல் பகுதியிலேருந்து தான் வைக்கணும். இப்போ உங்களுக்கு game ரூல்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வச்சு விளையாடும்போது யார் வந்து ஃபுல் கார்டு வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதில் நம்ம பார்க்கும்போது ஏ டீம் தான் அதிகமாக ஜெயிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பார்க்கலாம், லாஸ்ட்டாக கூட தோக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கடைசி எண்டு வரைக்கும் பார்க்கலாம், அப்போ தான் யார் ஜெயிப்பான்னு தெரியும். ஸோ எண்டு வரைக்கும் நம்ம வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கேமுடைய ரூல்ஸும் புரியும், கேமில் யார் ஜெயிக்கிறான்னு தெரியும்.
கடைசியாக ஃபைனலாக வந்துட்டோம் கேமுக்கு. பி டீமுக்கு நிறைய Card இருக்குது, ஏ டீமுக்கு ஒரே த்ரீ Card தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம ஏ டீம் தான் நிறைய Card வச்சுருந்தாங்க. game ஃபைனலில் வந்து பி டீம் பாருங்கள் எவ்வளோ Card வச்சுருக்காங்கன்னு. ஸோ ஃபைனலாக யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். ஸோ யார் ஜெயிக்க போகிறான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா? இப்போ இவங்க சி லெட்டர் மேட்ச் பண்ணிட்டாங்க. பி டீம் வின் பண்ணிட்டாங்க. பி டீம்கிட்ட ஒரு த்ரீ கார்ட்ஸ் தான் இருந்துச்சு. பாருங்கள், ஃபைனலாக இவங்க லாஸ்ட் Card வச்சுட்டாங்க. மறுபடியும் ஏ டீம் வந்து Card வின் பண்ணிடுச்சு. திருப்பி அவங்களுக்கு த்ரீ Card ஆட் ஆயிருக்கு. பார்க்கலாம் லாஸ்ட்டாக யார் ஜெயிக்க போகிறான்னு தெரியலை. ஏ டீம் வந்து பி Card வைக்கிறாங்க. பி டீம் வந்து ஜி Card வைக்கிறாங்க. ஜி Card மூலயமா அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஏ டீம் வந்து இப்போ டூ கார்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க தான் தோக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. பி டீம் வந்து வின் பண்ணுறதுனால அவங்க ஃபஸ்ட்டு Card வைக்கிறாங்க. இப்போ ஏ டீம் வைக்கிறாங்க. இப்போ பி டீம் வந்து எஃப் வைக்கிறாங்க. A team final card B வச்சுட்டாங்க. இப்போ பி டீம் வந்து கியூ வச்சுட்டாங்க. இவங்கக்கிட்ட இப்போ Card முடிஞ்சிருச்சு. Afras team runner, Suhana team winner. So இன்றைக்கி வின்னர் வந்து சுஹானா தான், ரன்னர் வந்து அஃப்ராஸ். உங்களுக்கு இந்த game ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வந்து என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து அடுத்தடுத்து நான் வீடியோ போட முடியும். இந்த வாரம் summer games உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் summer கேமில் நம்ம பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். பார்ட் டூ summer கேமில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.